இங்கே பாருங்க, நம்ம மரத்தில் கிளிமுக்கு மாங்காய் எவ்வளோ காய்ச்சிருக்குன்னு பாருங்க.
கிளி மூக்கு வாங்க நல்லாவே இல்லை.
இங்கிட்டு இருக்கு மாடி பக்கம், அதனால பார்க்கவே இல்லை. இங்கே பாருங்க எவ்வளோ காய் இருக்குன்னு. இங்கே பாருங்க,
ஐயோ
இங்கே பாருங்க, மரம் ஃபுல்லாக காய் இருக்கு பாருங்க. இங்கே பாருங்க, இங்கே கீழே காட்டுங்க. இங்கே மரம் ஃபுல்லாக காய் இருக்கு. இங்கே பாருங்க, இங்கிட்டு வாடா குட்டி.
பிடிக்கிறது பிடிச்சி பறிக்கல பறிக்கவா?
ஆ
இப்போ பறிக்க.
பாருங்க கரெக்டா எறும்பு சுளுக்கரும்பு கடிச்சு போடு. இங்கிட்டு போ, அத்தம்மா கடிச்சு பிடிச்சி போ. இதை பறிக்கவா?
ம் நான் பறிங்க.
எறும்பு சுளுக்கரும்பு இருக்கு நிறையா.
இந்த அங்கே ஒன்று சிவப்பாக இருந்துச்சு.
எது இதா?
இந்த அது இது இது இந்தோ பக்கத்து.
எது இதா?
ஆ அது இல்லைம்மா, அது பறிச்சிருங்க.
இது வந்து காய் தான்.
பழுத்து.
அது கிளிமூக்கு மாதிரியே இருக்கு.
பிளாக் எக்ஸலா.
பறிக்கவா? இந்த என்ன அஸ்ஸலாமு அலைக்கும். இங்கே பாருங்க, நம்ம வீட்டு மரத்தில் எவ்வளோ மாங்காய். இது கிளிமூக்கு மாங்காய். இது அந்த பக்கம் கிடந்துருக்கு, எங்களுக்கு தெரியவே தெரியல. ஒன்று ரெண்டு இருக்கு நினச்சி போய் பார்த்தா அங்கே ஒரு இருபது காய்க்கு மேலே இருக்குது. இங்கே பாருங்க, உருண்டை மாங்காய் சரியான காய் பழம் எல்லாம் பழுக்கத்துக்கு பறிச்சு வச்சுருக்கோம். இங்கே இருங்க, இன்னும் ஒரு பை பக்கத்து வீட்டில் கொடுத்துட்டோம். இங்கே இருங்க எவ்வளோ இருக்குன்ட்டு. இன்னும் இருக்குது.
சூப்பரா இருக்கும்,
இன்னும் இன்னும் இதே மாதிரி இன்னொரு பங்கு பறிக்கிற மாதிரி மாம்பழம் மாங்காய் இருக்கு.
சூப்பரா இருக்கும். இது எனக்கு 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 வேணும்.
பறித்து பழுக்க வைக்கணும். இங்கே பாருங்க, சரியான மாங்காய். இங்கே இருங்க, இங்கே இருங்க, இது மரத்துலேயே பழுத்துருக்கு பாருங்க.
இது எனக்கு.
இங்கே இருங்க, அணில என்னமோ கடிச்சிருக்கு பல்லு பாருங்க. பழம் சரியான டேஸ்ட்டாக இருக்கும். அந்த அதை எடுங்க. உட்காந்து உட்காந்து
அந்த வைத்தியம்.
யார் மாவு கூட அவள்கிட்ட கொடுத்துருப்பாரு.
Hi friends, Naughty Kutties சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். Bye friends.